வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொளியில தமிழ் எழுத்துக்கள்ல இச்சு எப்படி எழுதணும் அப்படின்றதையும் இச்சோட உயிர்மை எழுத்துக்கள் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல் இச்சு எப்படி எழுதணும் அப்படின்னா, நம்ம தமிழ் எழுத்து மாதிரியே தான், கோடுகள் மட்டும் இல்லாம இருக்கும். சா எப்படி எழுதணும்னா, இது சா எப்படி எழுதணும்னா வலதுபுறம் ஒரு கோடு மட்டும். அதே சி எப்படி எழுதணும் அப்படின்னா வலதுபுறம் ஒரு கோடு, மேல் நோக்கி ஒரு கோடு. சி எப்படி எழுதணும் அப்படின்னா வலதுபுறம் கோடு, மேல் நோக்கி ரெண்டு கோடு. சு எப்படி எழுதணும் அப்படின்னா இப்படி கீழ்ப்புறமா ஒரு கோடு. சு எப்படி எழுதணும் அப்படின்னா கீழ்ப்புறமா ரெண்டு கோடு. சே எப்படி எழுதணும் அப்படின்னா இடதுபுறமா ஒரு கோடும் ஒரு புள்ளியும். சே எப்படி எழுதணும் அப்படின்னா இடதுபுறம் கோடு மட்டும். நெடிலுக்கு புள்ளிகள் இல்லாம வரும், குறிலுக்கு புள்ளிகள் இருக்கும்னு போன வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன். சை எப்படி எழுதணும் அப்படின்னா இடதுபுறமா ரெண்டு கோடு. சோ இடதுபுறம் ஒரு கோடு, வலதுபுறம் ஒரு கோடு, புள்ளி. சோ எப்படி எழுதணும்னா இடதுபுறம் ஒரு கோடு, வலதுபுறம் ஒரு கோடு மட்டும். சௌ எப்படி எழுதணும் அப்படின்னா இடதுபுறம் ரெண்டு கோடும் வலதுபுறம் ஒரு கோடும். அடுத்த காணொளியில நம்ம ஞா எப்படி எழுதணும் அப்படின்றத பார்ப்போம். கற்போம், கற்பிப்போம். நன்றி.